சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நாளைக்கு அனுமன் ஜெயந்தி எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
மார்கழி மாதம் வர மூலம் நட்சத்திரம் அமாவாசை அன்றுக்கு தான் அனுமன் அவதரித்தாருன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அனுமன்றவர் வந்து உங்களுக்கு ராமருக்கு டிவோட்டியாக இருக்கிறவர்.
சரி.
அவர் விஷ்ணு பக்தனா இல்லை சிவ பக்தனா? சில பேர் சொல்கிறாங்க சிவனோட அவதாரம் தான் ஆஞ்சநேயர்னு சொல்கிறாங்க.
ம்.
முழு விளக்கம் கொடுக்க முடியுங்களா?
அதுக்கு வந்து ஹனுமனுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்கு. சுந்தரன்னு பேரு.
ஓகே.
ஓகேங்களா? அந்த பேர் வந்து கம்பரு, வால்மீகி அவங்க 2 பேர்ல யாரோ ஒருத்தர் வந்து பதிவு செஞ்சாங்க. ராமாயணத்துல. எப்படின்னா, ஹனுமர் வந்து அந்த ஒரு காண்டம் எழுதுவாங்க தெரியுங்களா? அவர் பேர்ல வந்தது தான் சுந்தர காண்டம்.
ஓகே.
ஹனுமன் காண்டம்னு எழுதுறதுக்கு வந்து அவர் வந்து என் பேரை குறிப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னடக்கமா ராமரை பத்தி நீங்க ராமாயணத்தை பத்தி நீங்க எழுதுறீங்க, ராமாயணத்தை பத்தி நீங்க எழுதுறீங்க, அந்த டைம் நீங்க வந்து என்னுடைய பேரை நீங்க முன்னிலைப்படுத்தி ஒரு சாப்டர் வேண்டாம், அதில் நான் தான் மெயினா தெரிவேன்ற மாதிரி இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதனால இவர் வந்து புனை பெயர் மாதிரி வச்சுட்டு சுந்தரகாண்டம்னு வச்சிட்டாரு. அதுக்கப்புறமா ஹனுமர் யாருக்கிட்டயோ போய் டிஸ்கஸ் பண்ணும்போது உனக்கு சுந்தரன் இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ இது தெரியாம நம்ம வந்து அவர் எழுதுற என்ன தலைப்பு வச்சாருன்னே பார்க்காம வந்துட்டோமே அப்படின்னு வந்து பார்க்கறதுக்குள்ள ராமாயணத்தை எழுதி முடிச்சிட்டாராம். ஓகேங்களா? இதுதான் அது உருவான. அப்ப சுந்தர் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து என்ன அர்த்தம்? ஹனுமனுடைய இன்னொரு பேர் அது.
ஓகே.
ஓகேங்களா? ஆனா இதுல வந்து நம்ம வந்து இந்த ராமாயணத்துல வந்து நம்ம கவனிக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க கேட்ட கேள்விக்கே வரேன். அவர் வந்து விஷ்ணு பக்தர், சிவ அம்சம் அப்படின்னு சொன்னீங்க தெரியுங்களா? என்னன்னா சிவ அம்சமாக பிறந்த விஷ்ணு பக்தர், அவ்வளவுதான்.
ஓகே.
சிவ அம்சமாக பிறந்த விஷ்ணு பக்தர். இன்னும் விஷ்ணு பக்தர்னு சொல்றதை விட அவர் ராம பக்தர். ஏன்னா அவர் விஷ்ணுவையே ஏற்கல, அவர் இன்ன வரைக்கும் ராமரை தான் கடவுள்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா ஒட்டுமொத்த ராமாயணத்தையே ஒரே ஒரு மனுஷன் தூக்கி சுமந்திருக்கிறாரு. ஒட்டுமொத்த ராமாயணத்திலேயே ஒரே ஒரு மனுஷன் எந்த இடத்துலயுமே தர்மம் தவறாம இருந்திருக்கிறாருன்னா அது ஹனுமன் மட்டும்தான். ரெண்டு சைடுக்கும் சேர்த்து சொல்றேன். இப்ப ராமாயணத்துக்கு வந்து ரெண்டு சைடு இருக்குல்ல, ராமன் சைடு இருக்கும், ராவணன் சைடு இருக்கும்.
ஆமாம்.
இதுதானே ராமாயணம். அந்த ரெண்டு சைட்லயுமே ஈக்குவல் அண்ட் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்ஸ்பெக்டிவ்னு ஒண்ணு இருக்குல்ல. என் பார்வைக்கு எது நியாயம்னு இருக்குது, எதிரான என்னுடைய பார்வைக்கு எது நியாயம்னு இருக்குது. ஆனா அது இல்லாம நடுநிலையா ஒரு பார்வைன்னு இருக்குல்ல, அந்த பார்வையில கடைசி வரைக்கும் வாழ்ந்த ஒரே ஜீவன் ஹனுமன் தான்.
ஆமாம்.
அதாவது ராமாயணத்துல வந்து ஹனுமன் மட்டும் இல்லை அப்படின்னா அந்த ராமாயணம் அப்படின்ற ஒரு விஷயமும் பூர்த்தி அடைஞ்சிருக்காது, அப்படி ஒரு காவியமும் உருவாகி இருக்காது அவர் மட்டும் இல்லை அப்படின்னா. அதுக்கு ரொம்ப சிம்பிளான எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இப்போ வந்து நீங்க அது வந்து ரெண்டு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருக்கு. என்ன ரொம்ப முக்கியமான இடம்னா, உங்க எல்லாருக்கும் தெரியும், வனவாசத்துல சீதையை கடத்திட்டாங்க. ஓகே, ராவணனை வந்து அடைச்சு வச்சிட்டாரு, அசோகவனத்துல அடைச்சு வச்சிட்டாரு. ராமர் போய் மீட்டுட்டு வந்துட்டாரு. இதுதானே ஒன் லைன். ஓகே, அவர் மீட்டுட்டு வந்ததுக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தது வானர படைகள் தான். அதுல ஆஞ்சநேயருடைய பங்கு ரொம்ப ரொம்ப. ஆஞ்சநேயர் மட்டும் இல்ல, சுக்ரீவன் மட்டும் இல்ல, அந்த வானர படை மட்டும் இல்ல அப்படின்னா இது இவரால் ஒண்ணுமே பண்ணியிருந்திருக்க முடியாது. கரெக்டுங்களா? சரி, ஓகே, ரைட். இது இல்லாம அதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு இன்சிடென்ட் இருக்கு. என்ன இன்சிடென்ட்னா, வீட்டுக்கு வந்துட்டார்ல, வந்ததுக்கு அப்புறமா அரியணையில ராமர் உட்காந்துடுறாரு, ராஜா உட்காந்துடுறாரு. சீதை வந்து ராணியா, பட்டத்து ராணியா பதவி ஏத்துக்கிறாங்க. ஏத்துட்டு இல்லற வாழ்க்கையில ஈடுபடுறாங்க, கன்சீவ் ஆகுறாங்க, கர்ப்பவதியா இருக்கிறாங்க. அந்த டைம் என்ன பண்றாரு, ஒரு ஒன்னா வராரு பஞ்சாயத்துக்கு. எப்படி வராரு அப்படின்னா, சனி கர்மா வச்ச ராமருக்கு ஒரு ஒன்னா வராரு. நல்லா கவனிங்க, ராமர் வந்து கடகராசி, கடகலக்னம், பூச நட்சத்திரம் அப்படிதான் சொல்றாங்க நமக்கு. ஹனுமன் வந்து தனுசு ராசி, மூல நட்சத்திரம்.
ஆமா.
கரெக்டுங்களா? ராமருக்கு சனி கர்மா, ஹனுமனுக்கு வந்து செவ்வாய் கர்மா. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தை அண்டர்லைன் பண்றேன். ராமர் வந்து நீர் ராசி, ஹனுமன் வந்து நெருப்பு ராசி. கரெக்டா? நம்ம இங்க பல தடவை சொல்லியிருக்கோம் நீருக்கும் நெருப்புக்கும் அவ்வளவு கிளாஷ் இருக்குன்ட்டுன்னு. ஆனா கடைசி வரைக்கும் ராமருக்கு பக்தராகவே ஹனுமர் இருந்தார்.
ஆமா.
எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதுக்கான விளக்கத்தை தான் நான் இப்ப சொல்றேன். இது வரைக்கும் இந்த விளக்கத்தை நான் எந்த வீடியோலையும் பேசுனது கிடையாது. ஏன் ராமாயணம் பத்தி பேசுனவங்க கூட பல பேர் இந்த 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 சாப்டர் தொட்டிருப்பாங்களான்னு தெரியாது. அந்த வண்ணா வராரு, வந்துட்டு வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க வனவாசம் இருந்த டைமு என்னுடைய பெண்ணு இன்னொருத்தருடைய வீட்டுல தங்கி இருந்தாங்க, அடைக்கிறதுக்காக நடுராத்திரி எங்கேயோ ஒருத்தர் தொலைஞ்சு போயிடக்கூடாதுன்றதுக்காக ஒருத்தருடைய வீட்டுல, ஒரு ஆண்மகனோட வீட்டுல தங்கி இருந்தாங்க அப்படின்றதுக்காக உங்களுடைய அந்த சத்ருகனன் இருக்கார் இல்லையா, பரதன் சத்ருகனன், அவங்க வந்து என்ன பண்ணாங்க, 2 வருஷம் வந்து வனவாசம் என் பொண்ணு கொடுத்துட்டாங்க. ஒரு நாள் தங்கி இருந்ததுக்காக வனவாசம் கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்க வந்து இவ்வளோ வருஷம் வனவாசம் இருந்திருக்கிறீங்க, சீதை வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் ராவணனுடைய இதுல தங்கியிருக்காங்க. அப்போ இவங்களும் வனவாசம் போகணும்ல. அப்ப ஜனங்களுக்கு ஒரு நியாயம், ராஜகுமாரின்னா இளவ அரசினா பட்டத்து அரசினா ஒரு நியாயமா அப்படின்னு கேட்டு பஞ்சாயத்து பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அந்த பஞ்சாயத்துல ராமர் என்ன தீர்ப்பு கொடுக்குறாரு, மறுபடியும் 11 வருஷம், 10 வருஷமா 11 வருஷமா சீதையை மறுபடியும் வனவாசத்துக்கு அனுப்பிச்சிடுறாரு. எப்படி? கர்ப்பவதியாக இருந்த சீதையை, ஓகேங்களா, போராடி மீட்டார்ல அந்த சீதைய மறுபடியும் எதுக்காக? தன்னுடைய அரச நியாயத்தை, அந்த அரச பதவிக்குன்னு ஒரு நியாயம் இருக்குல்ல, ராஜாக்குன்னு ஒரு நியாயம் இருக்குல்ல, அந்த நியாயத்தை காப்பாத்துறதுக்காக மறுபடியும் வனவாசத்துக்கு அனுப்பிச்சிடுறாரு. ஓகேங்களா? கர்ப்பவதிய வனவாசத்துக்கு அனுப்புறது அப்படின்றது எவ்வளவு ஒரு தவறான செயல், ஏற்றுக்கொள்ளக்கூடிய செயல் அது இல்லை. ஓகேங்களா? அப்படி அவங்க மறுபடியும் வராங்கல்ல, மறுபடியும் வனவாசத்துக்கு வராங்கல்ல, வரும்பொழுது நமக்கு அந்த காட்டு வழி பாதையில ரொம்ப அப்படியே டயர்டாக நடந்திருப்பாங்க, கன்சீவாக இருக்கிறாங்க, அவங்களால முடியல, காட்டு வழி பாதையில அப்படி நடந்துட்டு இருக்காங்க. நடந்துட்டு இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வரும்போது அந்த மனுஷன் வந்து யாரம்மா கூப்பிடுவான்? ஒன்று அவங்க அப்பா அம்மாவை நினைப்பான். கரெக்டா? இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஓகே, ஒன்று கடவுளை கூப்பிடுவோம், அப்படி இல்லைன்னா நம்மளோட சொந்த பந்தத்தை கூப்பிடுவோம். கரெக்டா? நம்ம மைண்ட்ல யாரெல்லாம் வந்து போவாங்க? அப்பா அம்மா வந்து போவாங்க, கூட பிறந்தவங்க வந்து போவாங்க, ஹஸ்பண்ட் வந்து போவாங்க, அனுப்பிச்சதே வீட்டுக்காரர் தான். கரெக்டு தானே? ஓகே. இப்போ நமக்கு ஆதரவும் கிடையாது, மறுபடியும் அப்பாவை தேடவும் முடியாது. ஓகேங்களா? ஆனா அந்த அம்மா வேற யாரையுமே நினைக்கல, அப்பாவை நினைக்கல, அம்மாவை நினைக்கல, கூட பிறந்தவங்க நினைக்கல, ஹஸ்பண்டை நினைக்கல, லக்ஷ்மணனை கூப்பிடல. அவங்க யாரை கூப்பிட்டுருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு இடத்துல அப்படியே டயர்டா வராங்க, மரத்து மேல அப்படியே சாயறாங்க. அப்போ மனசுல நினைக்கிறாங்க, ஹனுமான் அப்படின்னு கூப்பிடுறாங்க. யாரு? சீதை.
ஓகே.
யாரை கூப்பிடுறாங்க? ஹனுமான கூப்பிடுறாங்க. அந்த டைம் அவருக்கு ஒரு இன்ட்யூஷன் வருது. நமக்கு ரொம்ப நமக்கு உணர்வு ரீதியா யாராச்சும் நம்ம மேல ரொம்ப பந்தமா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க நம்மளை பத்தி நினைக்கிறாங்க, இல்லை ஏதாச்சும் வருந்துறாங்கன்னா டக்குன்னு நமக்கு ஒரு டெலிபதி மாதிரி ஒரு மெசேஜ் வரும் தெரியுமா? அம்மா மடியில அப்பதான் படுத்திருக்காரு ஹனுமன். ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு, ஏன்னா ராமருக்காக ரொம்ப யுத்தம்லாம் பண்ணியிருக்காருல, பண்ணிட்டு இவர் வந்துட்டாரு, கிஷ்கிந்தைக்கு வந்துட்டாரு. அம்மா அப்பா கூட இருக்காரு, அஞ்சனை கூட இருக்காரு. மடியில படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு சீதாமான்னு எந்திரிக்கிறாரு.
ஓகே.
அவங்க அங்க கூப்பிடுறாங்க, இவருக்கு இங்க தெரியுது. எந்திரிச்சு ஏதோ பிரச்சனை போல, அம்மா எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்கம்மா, நான் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். இப்பதான்ப்பா நீ வந்து கொஞ்ச நாள் தானே ஆச்சு, எங்களை பிரிஞ்சு ரொம்ப வருஷம் இருக்கிந்தியப்பா, கொஞ்ச நாள் எங்களோட தங்குறேன்னு சொல்றியப்பா. அவங்க அப்பா அம்மா கேட்கறாங்க, அஞ்சனை கேட்கறாங்க.
ஓகே.
அப்போ இல்லம்மா, நான் எனக்கு ஏதோ எனக்கு எதுவும் சரி கிடையாது, ஏதோ வந்து ராமரை பத்தி கூட எனக்கு விஷயம் இல்லை, எனக்கு ஏதோ சீதாமாவுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இருக்க மாதிரியே எனக்கு தோணுது, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, நான் என்னன்னு போய் மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பறகுறாரு. அங்கிருந்து சன்னு பார்த்து அயோத்திக்கு வர்றாரு.
Okay.
வந்ததுக்கு அப்புறமா தான் செய்தி தெரியுது. என்ன தெரியுது? நிறை மாத கர்ப்பிணிய அனுப்பிச்சிட்டாங்க காட்டுக்குட்டுன்னு. எவ்வளவு கோவம் வந்துச்சு தெரியுமா அவருக்கு? டைரக்டா போறாரு. யார் ராமர்கிட்டயே யார் என்ன வேணா சொல்லட்டும், ஓகேவா, ஊர் என்ன வேணா சொல்லட்டும், சரி அவங்க வந்து நீங்க வரும்போது என்ன பண்ணீங்க? அக்னி ஸ்நானம் பண்ண சொன்னீங்க சீதையை. எதுக்காக அக்னி ஸ்நானம் பண்ண சொன்னீங்க? ஊரு சீதையை வந்து தப்பா பேசிடக்கூடாது, ராவணனுடைய இடத்துல அவங்க இருந்துட்டு வந்திருக்காங்க, அதனால நாளைக்கு அவங்களுடைய கற்பொழுக்கத்தை பத்தி தப்பா பேசிடக்கூடாதுன்றதுக்காக தான் நீங்க அக்னி ஸ்நானம் பண்ண சொன்னீங்க. அவங்களும் அக்னி ஸ்நானம் பண்ணாங்க. அக்னி ஸ்நானம் பண்ணி அதுல எரிஞ்சு போகாம தன்னுடைய அந்த கற்பொழுக்கத்தை நிரூபிச்சுட்டு தான் அவங்க அரண்மனைக்கே வந்தாங்க. அப்படி வந்தவங்களை எப்படி நீங்க மறுபடியும் காட்டுக்கு அனுப்பிச்சீங்க? அவர் சொன்னாருன்றதுக்காக நிரூபிச்சுட்டு தானே வந்தாங்க. நிரூபிச்சுட்டு வந்தவங்கள மறுபடியும் ஏன் காட்டுக்கு அனுப்பிச்சீங்க? சரிப்பா, அப்படியே இன்னொருத்தருடைய இடத்துல இருந்துட்டு வந்தவங்க மறுபடியும் வனவாசம் போறதுதான் அவங்களோட அரச நியதி அப்படின்னா, குழந்தை பெற்று கொஞ்ச நாள் கழிச்சு அனுப்பிச்சிருக்கலாமே, கொஞ்சம் குழந்தை பெற்று கொஞ்சம் குழந்தைய டேக் கேர் பண்ணதுக்கு அப்புறம் அனுப்பிச்சிருக்கலாமே. கர்ப்பவதியா நிறைமாத கர்ப்பவதியா இருக்கவங்களையா போய் காட்டுக்கு அனுப்புவீங்க அப்படின்னு கடிஞ்சுக்கிட்டாரு.
ஓகே.
இந்த உரிமையா கோபப்படுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க இப்படி பண்ணலாமா பிரபு அப்படின்னு கேட்கிறாரு. அவரு அழுகிறாரு. வேற ஒண்ணும் அவருக்கு என்ன சொல்ல முடியும்? ராமரால ஒண்ணும் பதிலும் சொல்ல முடியல. ஏன்னா ஒரு பக்கம் அரச தர்மத்தை காப்பாத்துறதா தன்னுடைய தர்மத்தை காப்பாத்துறதான்னு அவருக்கு தெரியல. இவர் சொல்றாரு, இப்ப கல்யாணத்துல மணமேடையை சுத்தி வரும்பொழுது இன்பத்திலையும் துன்பத்திலையும் இறுதி வரை கூட இருப்பேன்னு சொல்லி தானே கல்யாணம் பண்ணீங்க. யாரு சொல்றாரு? பிரம்மச்சாரி சொல்றாரு.
அவர் சொல்றாரு. அப்ப அந்த தர்மம் எங்க போச்சுன்னு கேக்குறாரு.
கரெக்ட்.
கூனி குறுகுறாரு ராமர். அது மட்டும் இல்ல, வாலி வதம் நடந்துச்சு தெரியும்ல, சுக்ரீவனுக்கும் வாலிக்கும் சண்டை நடக்கும்போது ராமர் வந்து பின்னாடி இருந்து அடிக்கிறாரு வாலிய. ஏன்னா வாலி வந்து என்ன மாதிரி வரம் வாங்கி வச்சிருக்காருன்னா, என் முன்னாடி யார் வந்து நிக்கிறாங்களோ அவங்களோட பலத்துல பாதி எனக்கு வந்துடும், இப்படி ஒரு வார்த்தை வாங்கி வச்சிருக்காரு. சிவனே அவர் முன்னாடி வாலி முன்னாடி வந்து நின்னாலும் அவருடைய சிவனோட சக்தியில பாதி வாலிக்கு வந்துடும். இப்படி ஒரு பிரமாதமான வரம் வாங்கி வச்சிருக்காரு. சோ யாருமே அவர் முன்னாடி வந்து நின்று ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவங்க பலத்துல பாதி இவருக்கு வந்துடும். சோ இவருக்கு பலம் ஏறிட்டே இருக்கும், ஓரளவுக்கு மேல சமாளிக்க முடியாது. அதனால ராமர் என்ன பண்றாரு, ஒளிஞ்சிருந்து அடிக்கிறாரு. கரெக்டு தானே? அப்படி ஒளிஞ்சிருந்து அடிச்சவரை வாலி வந்து மரண படுக்கையில் இருக்கும்போது கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? தூயவன் மைந்தனே நீ பரதன் முன் தோன்றினாயான்னு கேட்கிறாரு. நல்லா கவனிங்க, தூயவன் மைந்தனே, தூயவனா தசரதன் மைந்தன். உங்க அப்பா எவ்வளவு நல்லவர், எவ்வளவு நேர்மையான ஒரு மனுஷன்.
ம்.
அவருக்கு புள்ளையா பிறந்துட்டு பரதனுக்கு முன்னாடி, பரதன்னா பரதனுக்கு அண்ணன்ல இவரு, பரதன் வந்து சூப்பரா ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. இவருடைய செருப்பையே வச்சு ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு, காலனியை வச்சு ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. காலனின்றது என்னது? சனி. கரெக்டு தானே? ராமருக்கு என்ன கர்மா? சனி கர்மா. காலனியே வச்சு அரியணையில வச்சு அவர் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. யாரு? பரதன் ஆட்சி பொறுப்பை இது பண்றாரு. வச்சுட்டு அவரும் துறவரம் போறாரு. என்ன பண்றாரு? குறிப்பிட்ட காலம் இருந்துட்டு அவரும் வந்து துறவரம் போயிடுறாரு. அப்பேற்பட்ட அந்த பரதனுக்கு அண்ணனா பிறந்துட்டு தூயவனாக்கு மகனாக பிறந்துட்டு நீ இப்படி பண்ணலாமான்னு கேட்கிறாரு வாலி. கேட்கும்போது வெக்கத்துல அப்படியே கூசி போயிடுறாரு ராமர். அப்ப இதுல இருந்து ஒரு விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, கர்மாவுக்கு முன்னாடி கடவுள் மனுஷன்லாம் கிடையாது. சரின்னா சரி, தப்புன்னா தப்பு. இப்ப சொல்லுங்க, அந்த ஒட்டுமொத்த ராமாயணத்திலையும் தர்மத்தை காத்தது யாரு?
ஹனுமன்.
ஹனுமன் தான். ஏன்னா எல்லா இடத்துலயும் பாருங்க, சொன்ன உடனே ஒரு விஷயத்தை செய்வார். ஏன்? அவர் பிறந்தது மூல நட்சத்திரம். என்ன கர்மா?
செவ்வாய் கர்மா.
செவ்வாய் கர்மா. ரெண்டாவது, அவர் பிறந்த வீடு என்னது? என்ன ராசி? தனுசு வீடு. அந்த தனுசு என்ன கர்மா? ராகு. ராகு வேகத்துல அதிவேகம், அது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ராகு வந்து போக்குவரத்துக்கு கடவுள் தெரியுமாமா? தெரியும் உங்களுக்கு.
ஆமா.
டிரான்ஸ்போர்ட்டுக்கு கடவுள், மின்சாரத்துக்கு கடவுள். லக்ஷ்மணன் மேல பிரம்மாஸ்திரம் விட்டாச்சு. ஓகேங்களா? விஷம் ஃபுல்லா பரவிடுச்சு. லக்ஷ்மணன் இறந்து போக போறாரு. விடியறதுக்குள்ள சஞ்சீவனி மூலிகை வேணும். சஞ்சீவனி மூலிகை எங்க இருக்குது? ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்குது. இவர் எங்க இருக்கிறாரு?
ஓகே.
இலங்கையில இருக்கிறாரு. விடியறதுக்குள்ள இங்க இருந்து இமயமலைக்கு போய் அங்கிருந்து மலையை பேர்த்துக்கிட்டு விடியறதுக்குள்ள இங்க வந்து இறங்கணும். கரெக்டா? வெறும் 4 மணி நேரம் தான் டிராவலிங்க்கு எடுத்துக்கணும். ஃபிளைட்டே அவ்வளவு வேகத்துல போகாது.
ஆமா.
இன்னைக்கு இருக்கிற ஃபிளைட்டே டெல்லிக்கு போறதுக்கே 3 மணி நேரத்துக்கு மேல ஆகும். அவர் ஹிமாச்சல் பிரதேஷ்க்கு போகணும். அப்போ எவ்வளவு வேகமா போயிட்டு வந்திருப்பாரு.
போயிட்டு மலையை பேத்துட்டு மலையோட மலையோட டிராவல் பண்ணி வந்திருக்காரு. அப்ப எவ்வளவு பராக்கிரமும் எவ்வளவு வேகம் வந்திருக்கும், தான் எடுத்த காரியத்தை சாதிக்கிறதுல எவ்வளவு டிட்டர்மினேஷன் இருந்திருக்கும் அந்த தெய்வத்துக்கு.
கண்டிப்பா.
அப்போ அப்படி அந்த டிட்டர்மினேஷன் இருக்கிறதுனால தான் எல்லா நேரத்திலையும் நியாயத்தை கடைபிடிச்சதுனால தான் தன்னுடைய அப்பா அம்மா கூட பிறந்த சகோதரிகள் யாரையுமே நினைக்காம அந்த டைம் ஹனுமான் நீ எனக்கு இருந்திருந்தா நான் எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுன்னு ஹனுமனை கூப்பிடுறாங்க சீதை. ராமர் கூட நினைக்கல, என்ன அனுப்பிச்சதே ராமர் தான். அந்த இடத்துல ஹனுமான் நினைக்கிறாங்க. வர்றாரு ஹனுமர் வர்றாரு காப்பாத்துறதுக்கு. ஒட்டுமொத்த ராமாயணத்திலையுமே எல்லாருமே எல்லா சைடு நியாயத்தையுமே சரி பார்த்தது ஹனுமன்ற ஒரே ஒரு கதாபாத்திரம் மட்டும்தான். இன்க்ளூடிங் ராவணன் சைடு இருக்கக்கூடிய நியாயத்தையும் சரி பார்த்தது ஹனுமன் தான். ராமருக்கு திதி கொடுக்கணும், வந்துட்டாரு, காட்டுக்கு வந்துட்டாரு, அப்பா இறந்துட்டாரு, திதி கொடுக்கறதுக்கு பிராமணன் இல்ல. இலங்கையில இருக்கக்கூடிய ஒரே ஒரு அந்தணர் ராவணர் தான், வேற யாருக்கும் திதி கொடுக்குற ப்ரொசீஜர் தெரியாது. ராமனுக்காக ராவணன் கிட்ட போய் ராவணனை புகழ்ந்து அழைச்சு வந்து திதி கொடுக்க வைக்கிறாரு ஹனுமர். அப்போ எல்லா சைடு தரப்பு நியாயத்தையும் சரி பார்க்கக்கூடிய அந்த ஒரு குவாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதுதான் ஹனுமனுடைய தனித்துவம்.
ஓகேங்க சார். தெளிவான விளக்கம் கொடுத்துருந்தீங்க. கர்மாவை பேஸ் பண்ணி ஹனுமனோட கர்மா அதனால் மட்டும்தான் அவர் இப்படி இருந்தாருன்றது தெளிவான விளக்கங்கள் சார். நன்றி.
நன்றிம்மா.